அனைவருக்கும் வணக்கம். நல்ல மழை பெஞ்சது. ஒரு மூணு நாலு மழை எங்கள் ஊரில் நல்லா பெஞ்சது. காஞ்சி கிடந்த மல்லிகை செடி வந்து நல்லா துளிர் விட்டு அரும்பு எடுத்துச்சு. இப்போ ஒரு அஞ்சு ஆறு நாள் கழித்து செடியெல்லாம் வெறும் பூவாக இருந்ததுங்க. இது பாருங்கள், இருவாச்சிலேயே வந்து பெரிய டைப்பு. இது நாட்டு இருவாச்சி. அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் நான் செடி வச்சுருக்கேன். நான் சின்ன சின்ன பூவாக இருக்கும், மூணு அடுக்கு இருக்கும். இதுதான் வந்து ஒரிஜினல் இருவாச்சி. இங்கே பாருங்கள், இது குண்டு மல்லி இல்லை, அடுக்கு மல்லி. குட்டி ரோஜா பூ மாதிரி இருக்கும், மூணு நாலு அடுக்கு இருக்கும். இந்த செடி வந்து நிறைய பூக்கக்கூடியது. இது வந்து காலங்காலமாக எங்கள் வீட்டுகிட்ட இருக்குது, இந்த செடிகள் வந்து இருக்குது. ஆனால் முன்னே இருந்த அளவுக்கு இல்லை. ஒரு ஒரு வருஷம் வந்து மழையே இல்லாமல் காஞ்சி போச்சு எல்லாம், அவ்வளோதான். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நம்ம செடியில் வந்து பூ அறுக்கிறதும் அந்த பூவை சாமிக்கு மாலை கட்டி போடுறதும் எவ்வளோ சந்தோஷம் இல்லை?